நன்றி ஐயா. அடுத்ததாக நம்முடைய முதல்வர் அவர்கள் தலைமை தலைமையுரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு மாநிலக் கல்லூரியில் மீண்டும் ஒரு தமிழ் பெருவிழா இன்றைக்கு அரங்கேற இருக்கிறது. இதே இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இங்கே தமிழ் பேராசிரியராக பணியாற்றிய உ வே சாமிநாத ஐயருக்கு ஆங்கிலேயர்களால் மகா மகோ உபாத்தியாய பட்டம் வழங்கப்பட்ட போது முன்னாள் மாணவர் சங்கத்தினர், இப்போதும் அருள்நாயகம் உள்ளிட்ட முன்னாள் மாணவர் சங்கத்தினர் இங்கே வந்திருக்கிறார்கள். இதே போல முன்னாள் மாணவர் சங்கத்தினர் உவேசாவுக்கு ஒரு பாராட்டு விழா எடுத்தனர். அந்த பாராட்டு விழாவில் இதே இடத்தில் நின்று கொண்டு சுப்பிரமணிய பாரதி பாடினார். பொதிய மலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம் புலவோர் நாவில் துதி அறிவாய், அவர் நெஞ்சின் வாழ்த்தறிவாய், இறப்பின்றி துலங்குவாயே என்று இங்கே சிலையாக இப்போது நின்று கொண்டிருக்கக்கூடிய உவேச சாமிநாத ஐயர் உயிரோடு இருந்தபோது அவருக்கு பாராட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாராட்டு அது. அதற்கு இணையான ஒரு பாராட்டு தமிழ் இலக்கிய உலகில் இதுவரை யாருக்கும் கிடைத்ததில்லை. பொதியமலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம் நீ வாழ்வாய், இழப் இறப்பின்றி துலங்குவாய் என்ற அந்த மகத்தான வரிகள் இன்றைக்கும் உயிர்ப்போடு இருக்கின்றன. அப்படித்தான் இன்றைக்கு கால் நூற்றாண்டு காலத்தை இலக்கிய உலகில் கடந்து வந்திருக்கக்கூடிய கவிஞர் அ.வெண்ணிலா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழாவாகவும், ஒரு நூல் வெளியீட்டு விழாவாகவும், ஒரு பன்னாட்டு கருத்தரங்காகவும் இந்த அரங்கத்தை நாம் கௌரவப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்ற அந்த வார்த்தைகளை நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக என்பது போல நம்முடைய முன்னாள் இந்திய ஆட்சி பணியாளர் ராஜேந்திரன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். நீதி அரசர் பிரபா ஸ்ரீதேவன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் ஒரு நீதி அரசராக மட்டுமல்லாமல் ஒரு தலைசிறந்த மொழிபெயர்ப்பாளராக இன்றைக்கு தமிழினுடைய சாதனைகளை பிற மொழிகளுக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் கூட இமயத்தினுடைய எழுத்துக்களை அவர் ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து அது ஒரு சர்வதேச கவனத்தை பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட பெருமக்கள் பலர் இங்கே திட்டக்குழுவினுடைய செயல் துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் அவர்கள் மாலையிலே வந்து இந்த நூல் வெளியீட்டுக்கு சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். இந்த தருணத்தில் ஆ வெண்ணிலாவினுடைய இடம் இலக்கிய உலகில் என்ன என்கிற அந்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் இந்த கருத்தரங்கு இங்கே அரங்கேறி கொண்டிருக்கிறது. இங்கே நம்முடைய கல்லூரியிலே இந்த கருத்தரங்கு நிகழ்கிறது என்பதற்காக நம்முடைய மாணவர்களை வலுக்கட்டாயமாக அழைத்து வந்து அமர்த்துகிற அந்த வழக்கமான வேலையை இந்த முறை நாங்கள் செய்யவில்லை. இந்த முறை ஒரு கூகுள் ஃபார்ம் போட்டு சென்னை நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளிலிருந்தும் தமிழ் இலக்கியத்திலே முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொள்கிற மாணவர்கள் தொடக்கம் முதுகலை மாணவர்கள் வரை, இளங்கலை மாணவர்கள் உட்பட யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கிறதோ அவர்கள் பதிவு செய்ததனுடைய அடிப்படையில் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறார்கள். அதனால் ஒரு அமைதியும் இந்த அரங்கத்திலே இப்போது இருக்கிறது. ஆ வெண்ணிலா அவர்களை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அதை பற்றியும் நான் இந்த தலைமையுரையிலே பேசிவிட வேண்டும். கங்காபுரம் என்று ஒரு நாவலை அவர் எழுதியிருக்கிறார். தமிழ் இலக்கிய வரலாற்றில் மன்னர்களுடைய சரித்திரத்தில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இருவரும் அந்த தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்ப்பவர்கள். அந்த மன்னர்கள் கிட்டத்தட்ட சக்கரவர்த்திகளாக இந்தியா முழுவதும், இந்தியாவிற்கு வெளியிலும் அவர்கள் ஆண்ட காலத்தில் அறியப்பட்டவர்கள். கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு என்பது எங்களுடைய ஆசான் கலாநிதி கைலாசபதி ஒரு முறை மிக அழகாக குறிப்பிட்டதைப் போல பிரம்மாண்டங்களினுடைய நூற்றாண்டு அது. பனிரெண்டாம் நூற்றாண்டில்தான் பத்தாயிரம் பாடல்களுக்கு மேற்பட்ட கம்பராமாயணம் என்ற மாபெரும் இலக்கியம் இந்த மண்ணில் எழுதப்பட்டது. அந்த நூற்றாண்டில்தான் சைவ சித்தாந்தம் என்கிற தமிழ் மண்ணுக்கே உரிய தத்துவம் இங்கே எழுப்பப்பட்டது. தஞ்சை பெருவுடையார் கோயில் என்கிற பிரம்மாண்டமும் அந்த நூற்றாண்டிலே தான் அரங்கேறியது. ஆகவேதான் இதை பிரம்மாண்டங்களினுடைய நூற்றாண்டு என்று கைலாசபதி அழகாக வர்ணித்திருப்பார். அந்த காலகட்டத்தை நீலகண்ட சாஸ்திரி எழுதினாலும் சரி, ஆ வெண்ணிலா எழுதினாலும் சரி, விமர்சனங்களுக்கு முகம் கொடுக்காமல் அந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளியேவோ உள்ளேயோ சென்றுவிட முடியாது. ஆகவே ஒரு பக்கத்தில் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் எவ்வளவு பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறார்களோ, அதே ச வேளையில் இன்னொரு புறத்தில் இடதுசாரி ஆய்வாளர்களால் அவர்கள் கடுமையாக குற்றம் சாட்டப்பட்ட காலமும் உண்டு. உதாரணமாக இன்குலாப் போன்ற மக்கள் கவிஞர்கள் ராஜராஜ சோழனை பற்றி மிக கடுமையாக விமர்சித்திருக்கக்கூடிய ஒரு வரலாற்றையும் நாம் தமிழ் விமர்சனத்தில் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த விமர்சனங்களை எல்லாம் தாண்டி ராஜராஜ சோழனும் அந்த பெருவுடையார் கோயிலும், ராஜேந்திர சோழனும் அந்த கங்கை கொண்ட சோழீஸ்வரமும் இன்றைக்கும் பெருமையோடு தமிழ்நாட்டிலே ஒளி வீசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவற்றை ஒரு புதினமாக, ஒரு நாவலாக படைப்பதற்கு ஒரு நெஞ்சுரம் வேண்டும். ஒரு புதுமையின் பால் அவாவுகிற ஒரு நெஞ்சம் பழமையை நோக்கி திரும்புவது என்பதும் அதனுடைய சாரத்தை இந்த மண்ணினுடைய ஒரு மாபெரும் சாதனையாக ஒரு நாவலாக படைப்பது என்பதும் ஒரு முக்கியமான முயற்சி. அந்த நாவலை, அதனுடைய கதை சுருக்கத்தை, அது எத்தகைய கதாபாத்திரங்களினுடைய ஒரு மனநிலை சிதறல்களாக வெளிப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் விளக்குவதற்கு நான் விரும்பவில்லை. என்னுடைய கட்டுரையிலும் அப்படி நான் செய்யவில்லை. அந்த மொழி வெண்ணிலாவுக்கு வசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கவிதை மொழி அந்த புதினத்தை வேறொரு உயரத்திற்கு கொண்டு செல்கிறது. இலக்கியம் என்பது என்ன?
என்கிற ஒரு கேள்வி வருகிற போது அது மொழியால் ஆனது இலக்கியம். அது ஒரு எளிமையான பதில். ஆனால் மொழி மட்டுமே இலக்கியம் ஆகாது என்பது இன்னொரு தரப்பு. இந்த இரண்டு தரப்பிற்கும் ஊடாக செல்கிற ஒரு பாதையை அ.வெண்ணிலா தன்னுடைய புதினத்திலே தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதனால்தான் நான் எழுதினேன், இந்த புதினத்தினுடைய மொழி அழகுக்காகவே இதை இன்னும் இரண்டு முறை வாசித்து முடித்து விடலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. அவ்வளவு அழகான ஒரு மொழி அதிலே செயல்பட்டிருக்கிறது. அது பொன்னியின் செல்வனை எழுதிய கல்கியின் மொழியிலிருந்து வேறுபட்டது. அது நம்முடைய சாண்டில்யனுடைய மொழியிலிருந்து, விக்ரமனுடைய மொழியிலிருந்து, உடையார் எழுதிய பாலகுமாரனுடைய மொழியிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. அது ஒரு ஒரு பெண்ணிய மொழியும் இல்லை, ஒரு ஆணிய மொழியும் இல்லை. அது அந்த புதினத்திற்காகவே தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு புதிய எளிய மொழியில் இயங்குகிறது. இந்த மொழி வெண்ணிலாவுக்கு தொடக்கத்திலிருந்தே வாய்த்திருக்கிறது. ஒரு கவிதை அதை படித்த அந்த நாள் முதல் இன்று வரை என்னுடைய மனதிலே அப்படியே தேங்கி நிற்கிறது. வீட்டில் யாரு அந்த குரலை ஒலிக்கும் முன் உன் குரலை மென்மையாக்கு. ஒரு வீட்டுக்கு போறோம், இன்னைக்கு வரைக்கும் எந்த வீட்டுக்கும் போய் காலிங் பெல்ல அடிக்கணும்னா எனக்கு ஒரு பயம்தான். இந்த கவிதை கற்றுக் கொடுத்த பாடம் என்பது, எந்த வீட்டுக்கு போனாலும் காலிங் பெல்லை அடிக்காமலேயே அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவர்கள் வந்து கதவை திறந்து விட மாட்டார்களா என்கிற ஏக்கத்தை இந்த கவிதையின் மூலமாக நான் பெற்றுக்கொண்டேன். எவ்வளவு மென்மையான, எவ்வளவு நாகரிகமான ஒரு மானுட மனம் வெண்ணிலாவுக்கு வசப்பட்டிருக்கிறது. ஒரு அவர் சொல்றாரு, அந்த அதை வீட்டுல யாருன்னு அதை சொல்றதுக்கு முன்னாடி உன்னுடைய குரலை மென்மையாக்கு, அந்த வீட்டிற்கு உள்ளே ஒரு குழந்தை தூங்கி கொண்டிருக்கலாம் என்று சொல்லுகிறார். தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தையை ஒரு சிறு ஒளியின் மூலம் கூட நாம் எழுப்பிவிடக்கூடாது என்று நினைக்கிற அந்த மேன்மையான மானுட மனத்தின் வெளிப்பாடாகத்தான் கங்காபுரமும் பிறந்திருக்கிறது. அதிலே நான் அவரிடத்திலே சொன்னேன், அந்த கட்டுரையிலும் பதிவு செய்திருக்கிறேன். அதிலே அவர் எவ்வளவுதான் மாய்ந்து மாய்ந்து ராஜேந்திரனுடைய மதிநுட்பத்தை பற்றி, அவனுடைய கட்டடக்கலை திறமையை பற்றி, அவனுக்கு மக்கள் மீது உள்ள பெரும் பற்றை பற்றி, அவனுடைய போர் திறமைகளை பற்றி எவ்வளவு தூரம் மாய்ந்து மாய்ந்து எழுதியிருந்தாலும் சரி, அந்த ராஜேந்திரனை தாண்டி அந்த நாவலிலே வீரமாதேவி பெறுகிற அந்த பிரதானமான இடம், மிக குறைவான சொற்களையே அந்த நாவலில் அவர் பேசினாலும், மிக குறைவான பக்கங்களிலேயே வீரமாதேவி வந்தாலும், நாவலில் பல நூறு பக்கங்களில் வருகிற ராஜேந்திரனை விட வீரமாதேவி ஓங்கி நிற்கிறாள். அந்த வீரமாதேவியை படைத்ததற்காக சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வெண்ணிலாவை என்றும் வணங்க வேண்டிய ஒரு இலக்கிய கடப்பாட்டை அவர் எனக்கு தந்திருக்கிறார்.
வீரமாதேவி தமிழ் சமூக வரலாற்றில் ஒரு சமூகவியல் ஆய்விற்கும் உட்படுத்தப்பட வேண்டியவள்தான். அவள் ராஜேந்திரனோடு உடன்கட்டை ஏறுகிறாள். நமக்கு தெரிய அந்த பெருங்கோ பெண்டு சங்க பாடலில் பாடியதற்கு பிறகு நமக்கு தெரிய ஒரு பிரபலமான ஒரு மனுஷி உடன்கட்டை ஏறுவது என்பது வீரமாதேவியாகத்தான் இருக்கும். அந்த வீரமாதேவி ஏன் உடன்கட்டை ஏறுகிறாள் என்பதற்கான ஒரு காரணத்தை அவர் நாவலினுடைய பக்கங்களிலே ஒளித்து வைத்திருக்கிறார். அதை தேடி தேடி வாசித்து வாசித்து தான் நீங்கள் அறிய வேண்டும். அந்த நாவலை படித்தவுடன் இயல்பாக பாரதியாருடைய ஒரு கவிதை வரி என்னுடைய மனதிலே வந்து எழும்பியது. அந்த கவிதை வரிதான் இங்கே இந்த நூலுக்கு தலைப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்னுடைய வரி இல்லை. நான் கூட வெண்ணிலா அவரிடத்திலே சொன்னேன், கதிரவனுக்குள் படரும் கருநிழல் என்று அவரே எழுதியிருக்கிறார் அந்த நாவலிலே. அது அற்புதமான ஒரு முத்திரை கவிதை வரி. அந்த கவிதை வரியையே இந்த நூலுக்கு தலைப்பாக வைக்கலாம். என்னுடைய கட்டுரைக்கும் அதைத்தான் நான் வைத்திருந்தேன். ஆனால் வெண்ணிலா ஏற்கனவே நாம் சொன்னது போல மிக மென்மையான ஒரு குழந்தை உள்ளம் படைத்த ஒரு கவிஞர். அவர் என்ன நினைக்கிறார் என்றால், கதிரவனுக்குள் படரும் கருநிழலா, நம்முடைய படைப்புகளை பற்றி ஒரு நூல் வருகிறது, அதற்கு ஏன் இப்படி ஒரு எதிர்மறையாக தலைப்பு இருக்க வேண்டும் என்று என்னிடத்திலே அவர் கேட்டார். நான் அந்த கொள்கையோடு உடன்படாதவன் என்றாலும் என்னுடைய முதல் கவிதை தொகுப்புக்கு நான் நரகத்திலிருந்து ஒரு குரல் என்றுதான் பெயர் கொடுத்தேன். பல விமர்சனங்கள் வந்த போதும் அதை அப்படித்தான் எதிர்கொண்டோம். ஆகவே அவர் அப்படி சொன்ன பிறகு அந்த மென்மையான உள்ளத்திற்கு எந்த சிறிய ஊரையும் நாம் செய்துவிடக்கூடாது என்பதற்காக நான் பாரதிக்கு மாறி இந்த நூலுக்கு இப்படி தலைப்பிட்டோம். ஆனால் அவரிடத்திலே நான் சொல்லவில்லை. அந்த கவிதையினுடைய இரண்டாவது வரி ஒன்று இருக்கிறது. அந்த வரியை வைத்துக் கொண்டுதான் அந்த முதல் வரிக்கு நான் இசைவளித்தேன். ஆனந்தத்தின் எல்லையற்ற பொய்கை அவள் ஏதுமற்ற மெய்ப்பொருளின் சாயை. வெண்ணிலாவினுடைய அந்த முப்பது வருட வாழ்க்கையை அவரே கடந்து பார்க்கிற போது கூட அந்த பாரதியின் இரண்டாவது வரி அவருக்கு மிக பொருத்தமாக இருக்கும் என்று கருதித்தான் இந்த தலைப்புக்கு வந்தோம். ஏதுமற்ற மெய்ப்பொருளின் சாயை எப்படி இருக்கும், அதுதான் கெங்காபுரம் நாவலாக அங்கே விரிந்திருக்கிறது. ராஜராஜனுக்கும் ராஜேந்திரனுக்கும் என்ன நடந்தது என்பது வரலாற்றிலே அந்த இடைவெளிகளை, மௌனங்களை ஆயிரம் வருடங்கள் கடந்து வந்து நாம் கண்டுபிடிக்க முடியாது. என்றாலும் கூட ஒரு உளவியல் பயணத்தை செய்கிற போது ஒரு தந்தை, பெரும் புகழ் பெற்ற ஒரு தந்தை, அவருடைய வாரிசுகள் எப்படி இருக்கிறார்கள் என்று உலகம் முழுவதும் நீங்கள் பாருங்கள். காந்தியினுடைய மகன் காந்தியாக முடியாது. ஹரிலாலுக்கும் காந்திக்குமான அந்த பிரச்சனைகளை காந்தி வெர்சஸ் மகாத்மா என்று மராட்டியத்திலே மாபெரும் நாடகமாக எழுதி காட்டியிருக்கிறார்கள். உவேசாவினுடைய மகன் உவேசா ஆகிவிட விடா முடியாது.
ஐன்ஸ்டீனுடைய மகன் ஐன்ஸ்டீன் ஆகிவிட முடியாது. தந்தை வேறு, மகன் வேறு. அதனால்தான் கலீல் ஜிப்ரான் எழுதினான், உங்களுடைய குழந்தைகள் உங்களிடத்திலிருந்து வந்திருக்கலாம், ஆனால் அவர்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று அவன் ஜிப்ரான் எழுதி காட்டினான். அப்படித்தான் ராஜேந்திரனுக்கும் ராஜராஜ சோழனுக்கும் இடையில் ஏற்படுகிற அந்த மனப்பிளவு என்பது, பார், நீ வந்து தஞ்சாவூர்ல கோயில் கட்டினியா, உன்னை விட பிரம்மாண்டமாக நான் கங்கை கொண்ட சோழபுரத்திலே நான் கட்டுவேன், நீ கேரளத்தையும் ஈழத்தையும் மட்டும்தானே வென்று ஜெயங்கொண்ட சோழன் என்று பட்டப்பெயர் சூடிக்கொண்டாய், நான் கங்கையையும் வெல்வேன், கடாரத்தையும் வெல்வேன், உன்னை விட இந்த வானுலகில் இந்த மண்ணுலகில் நான் உயர்ந்து ஓங்கி நிற்பேன் என்று துடிக்கிற ஒரு மனம். அந்த மனத்திற்கு வரலாற்றில் ஆறுதல் இல்லை, இலக்கியத்தில் நீங்கள் அதற்கு தேறுதல் சொல்ல முடியாது. இந்த ஆறுதலும் தேறுதலும் சொல்ல முடியாத மானுட மனத்தை, அந்த பிரம்மாண்டத்தை பிரம்மாண்டம் இன்றி எழுதியிருக்கிறார் வெண்ணிலா என்பது அவருடைய ஆகப்பெரும் சிறப்பு. ஜெயமோகனிடத்திலே கொண்டு போய் நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதை ஒரு மகாபாரதம் போல அப்படி விரித்து விடுவார். பிரம்மாண்டமாக எழுப்பி காட்டுகிற போது நமக்கு சில சமயம் அந்த பிரம்மாண்டம் மனதை கூச வைக்கிறது. ஆனால் வெண்ணிலா அவர்கள் செய்கிற காரியம் என்ன என்றால், அந்த பிரம்மாண்டத்தை கூட மண்ணுக்கு இறக்கி மிக மெலிதாக ஒரு சப்தம் கூட போடாமல் அதை எப்படி அவர் சாதிக்கிறார் என்பதுதான் கங்காபுரம் நாவலினுடைய கலை சாதனையாக மிளிர்கிறது. அந்த மானுட மனத்துக்குத்தான் இன்றைக்கு பாராட்டு விழா, வெண்ணிலாவுக்கு இல்லை. அந்த மானுட மனம் எவ்வளவு மேன்மை அடைந்து நிற்கிறது என்பதை அந்த நாவலின் மூலமாக அவர் காட்டியதை இங்கே நாம் கொண்டாடுகிறோம். இன்றைய நாள் முழுக்க பேரறிஞர்கள் பலர் தமிழ் இலக்கிய விமர்சன உலகத்திலே தொடர்ந்து தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பலர் இங்கே வந்து கட்டுரைகளை படிக்க இருக்கிறார்கள். இலக்கியம் பற்றிய அடிப்படை கேள்விகளுக்குள் சொல்லுகிற போது எந்த இலக்கிய மேதை சொன்னதை விடவும் எனக்கு கார்ல் மார்க்ஸ் சொன்னதுதான் இலக்கியம் பற்றிய கேள்விக்கு ஒரு பொருத்தமான பதிலாக எப்பவும் தோன்றுவது உண்டு. மார்க்ஸ் எழுதினான், labour with the same content can be either productive or unproductive. For instance, Milton, who wrote Paradise Lost, எதுக்காக பாரடைஸ் லாஸ்ட் மில்டன் எழுதினான் என்கிற கேள்வியை எழுப்பிக் கொண்டு மார்க்ஸ் சொல்லுகிறான், was an unproductive labor. The, for instance, Milton, who wrote Paradise Lost, was an unproductive labor. On the other hand, a writer who works a creative work for his publisher in a factory style is a productive worker. அப்போ Milton produced Paradise Lost as a silkworm produces silk, as the activation of his own nature. ஒரு பட்டு புழு எதற்காக பட்டிலையை உற்பத்தி செய்கிறது? இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா? அந்த பட்டுப்புழுவினுடைய வாழ்வும் அந்த இயக்கமுமே அந்த பட்டிழையை தொடர்ந்து அது உற்பத்தி செய்து கொண்டே இருப்பதில் தான் இருக்கிறது. அதற்கு பாராட்டு விழா நடத்துவார்கள், கருத்தரங்கம் நடத்துவார்கள், சாகித்ய அகாடமி விருது கொடுப்பார்கள், ஒரு கோடி ரூபாய் பணம் கிடைக்கும், நாலு கோடி பேர் தன்னை பாராட்டி பேசுவார்கள் என்பதற்காக அந்த பட்டுப்புழு பட்டிழையை நோக்கவில்லை. அப்படித்தான் மில்டனும் பாரடைஸ் லாஸ்டை எழுதினான். அது அவனுடைய உயிர் மூச்சு. அது இல்லாமல் அவனுடைய இயக்கம் இல்லை. அவனுக்கு உயிர் வாழ்க்கை என்பது எழுதுவது. அவ்வளவு இயல்பாக அவ்வளவு பொருத்தமாக எழுத்து வெளிப்பட வேண்டும் என்று மார்க்ஸ் எழுதி காட்டியிருக்கிறான். அத்தகைய இயல்பாகவும் உண்மையாகவும் அந்த எழுத்து கங்காபுரத்தில் வெளிப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் சொல்லி, இந்த நாளும் இந்த கருத்தரங்கமும் எங்களுடைய தமிழ்துறை பேராசிரியர்கள், எங்களுடைய மாணவர்கள், இங்கே இருக்கிற வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற தேர்வு கட்டுப்பாட்டாளர், ஆய்வாளராக இங்கே தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய மோகன வசந்தன், அவன் ஏதோ சொன்னான் நாலு பதிப்பாசிரியர்கள் ஏதோ பெருந்தன்மை ஜனநாயகம் அதெல்லாம் இல்லை, அவனுடைய எழுத்து திறமை என்னை கவர்ந்திருக்கிறது. அந்த எழுத்துக்கு ஒரு ரசிகனாக ஒரு வாசகனாக நான் இருக்கிறேன். அவன் ஒரு ஆய்வு மாணவனாக இருந்த போதிலும் அவனுடைய எழுத்திலே இருக்கக்கூடிய உண்மையும் உயிர்ப்பும் என் நெஞ்சை கவர்கின்றன. இந்த புத்தகத்திற்கு கடுமையான உழைப்பை அவன் செலுத்தி இருக்கிறான். ஆகவே அவன் இதற்கு பதிப்புரை எழுதுவதுதான் பொருத்தமானது. அவனிடத்திலிருந்து நான் அந்த வாய்ப்பை பிடுங்கிக் கொண்டால் அது அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த புகழை அவனிடமிருந்து திருடிக் கொள்வதாகும் என்பதனால்தான் நான் அப்படி செய்யாமல் மோகனவசந்தன் தான் இதற்கு எழுத வேண்டும் என்று சொன்னேன். மிகச் சரியாகவும் மிக பொருத்தமாகவும் அந்த அணிந்துரையை அவன் எழுதியிருக்கிறான். மோகனவசந்தனுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி, பேராசிரியர் ரகு உள்ளிட்ட தமிழ்துறை பேராசிரியர்கள் பலர் இங்கே இருக்கிறார்கள். எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த கருத்தரங்கை இங்கே நடத்துகிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றி அறிதலை சொல்லி தொடக்க உரை ஆற்றுவதற்கு மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் வந்திருக்கிறார்கள். தொல்காப்பியர் எழுதியது போல மாற்றலும் சிறப்பின் மரபியல் கிளப்பின் என்று எழுதுகிறார். மாற்ற முடியாத சிறப்பை உடையது எதுவோ அதற்கு மரபு என்று பெயர் என்பது தொல்காப்பியருடைய கருத்து. அப்படி மரபை உள்வாங்கி ஆழமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆய்வாளர் மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள். அவர் இங்கே தொடக்க உரை ஆற்ற இருக்கிறார். இந்த விழா மாபெரும் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நூல் வெளியீட்டை செய்ய போகிற ஜெயரஞ்சன் சார் அவர்கள், அவர் மதியம் வருகிற போது நான் இருப்பேனா என்று தெரியாது, அவருக்கும் முன்கூட்டியே என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.